திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுகின்றதோ அதையும் செய்யும், என்ன சொல்லாதோ அதுக்கு விட கூடுதலாகவும் செய்யும். காரணம், எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அவசர அவசரமாக டெய்லி ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கிறார். அதை என்ன சொல்றார்? அவங்க 1000 ரூபாய் கொடுத்தாங்க, நாங்க 1500 ரூபாய் கொடுப்போம்னு சொல்றேன். ஏய்யா, நான் உங்க கூட்டத்தின் வாயிலாக கேட்கிறேன், உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா? அன்னைக்கு நீ முதலமைச்சராக இல்ல, முதலமைச்சராக இருக்கும்போது உன்னால கொடுக்க முடியாதுன்னு சொன்ன, இன்னைக்கு எப்படியா உன்னால கொடுக்க முடியுது? கொடுக்கிறேன்னு சொல்றேன். அன்னைக்கு ஒரு தலைவர் கொடுக்கிறேன்னு சொன்னாரு, ஆனா அது முடியாதுன்னு சொன்ன அந்த தலைவர் முடிச்சு காட்டினார். இன்னைக்கு அந்த தலைவரை நீ காப்பி அடிச்சு நீ ஆட்சிக்கு வரலாம்னு நினைக்கிறியா? சத்தியமா நடக்காது, ஒருபோதும் நடக்காது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அதற்கு பின்பு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமையேற்று நடத்துகின்ற மாண்புமிகு இளம் தலைவர் நம்மளுடைய துணை முதல்வர் அவர்கள் இருக்கின்ற வரையிலும் குறிப்பாக சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கம் இருக்கின்ற வரையில் ஐயாவை போல ஆதரவு திரட்டுகின்ற தாய் கழகமான திராவிட கழகம் இருக்கின்ற வரையில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. அதற்காக தான் நான் சொல்லுகின்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும், மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொடுக்க வேண்டும். ஆகவே நமது தலைவர் அவர்கள் ஏற்கனவே 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரே, ஆனா வருங்காலத்தில் அது வேறு விதமாக இருக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மடியிலே அமர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக தமிழ்நாட்டில் ஆட்சியில் ஆண்டது என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.